வணக்கம் நேயர்களே. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பான இறுதி அறிக்கை, ஜனாதிபதி விசாரணை குழுவின் இறுதி அறிக்கையை ஜனாதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைத்திருக்கிறார். இது ஒரு நேர்மறையான விடயங்களை கொண்டு வரும், பொதுமக்களுக்கு நல்ல பல விடயங்கள், அதாவது நடந்த உண்மைகளை வெளியில் கொண்டு வருவதற்கான ஒரு நேர்மறையாக அமைந்திருக்கிறது. இதை யார் சொல்லியிருக்கிறார் என்பதை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இன்றும் மாறாத வடுவாக எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. உயிரிழப்புகள், சேதங்கள் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிற பொழுது நெஞ்சில் வடுக்கள். சரி, இப்ப இந்த பிரச்சனையை யார் செய்தது, இந்த விசாரணை ஆணைக்குழு எல்லாம் அப்படி இப்படியெல்லாம் நிறைய விசாரிச்சவ என்ன முடிவு எடுக்கப்பட்டது, இப்ப anurakumaradissanayake ஜனாதிபதி என்ன சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாம் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்குள்ள அருட்தந்தை சிறில் காமினி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். தான் ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்களுடன் இது தொடர்பான சந்திப்புகளை சந்தித்ததாகவும் அவர்களுடைய கருத்துக்கள் நேர்மறையான விடயங்களாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். என்னென்னு சொன்னால், உயிர்த்த ஞாயிறு தொடர்பான இறுதி அறிக்கைகள் விசாரணை ஆணைக்குழுவினால் எல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டு ஜனாதிபதியினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நம்பிக்கையான செய்தி. எனவே விரைவில் பொதுமக்களுக்கு அது தொடர்பான அறிக்கைகளை நாங்கள் மற்ற வழியில் போடுவோம். இதுதான் நடந்தது, இதுதான் நடந்தது, இப்படித்தான் நடந்தது, இவர்களெல்லாம் செய்தார்கள், எல்லாம் வெளியில வரக்கூடிய வாய்ப்பு இப்போ உருவாகி இருப்பதாக அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், 2-3 நாட்களுக்கு முன்னர் ஒரு செய்தி வந்தது. உயிர்த்த ஞாயிறு தொடர்பான அனைத்து விதமான ஆவணங்களும் கிழித்தெறியப்பட்டு விட்டன, ஒன்றையும் காண இல்லை, எல்லாம் அழிச்சாச்சு. ஆனால் நாங்கள் சும்மா விட இல்லை, அது தொடர்பான புதிய ஆதாரங்களை நாங்கள் சேகரித்துக் கொண்டே இருக்கிறோம். விரைவில் அவற்றை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake சொல்லியிருந்ததாகவும் நாங்கள் 2-3 நாட்களுக்கு முன்னோரு செய்தியை உங்களுக்காக வழங்கியிருந்தோம். ஆக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது கட்டாயமாக விசாரித்து நீதி கிடைக்க வேண்டிய ஒரு விடயம். பல விஷயங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதில் ஒன்று இது. எனவே இந்த விடயம் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை ஜெனீவா வரைக்கும் சென்றிருந்தார். anurakumaradissanayake ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் நேரில் சென்ற கர்தினாலிடம் கூறினார், என்னுடைய ஆட்சியில் இதற்கான தீர்வுகள், இதற்கான மறைக்கப்பட்ட விஷயங்கள், அழிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மீண்டும் நாங்கள் விசாரணை மூலமாக கொண்டு வந்து நீதியை தருவோம் என்று சொல்லியிருந்தார். அதற்கேற்றவாறு இப்பொழுது ஜனாதிபதி புதிய ஆதாரங்களை சேகரித்து ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டு விரைவில் பொதுமக்களுக்காக அறிக்கையிடப்படும் என்பதுதான் இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய இந்த செய்தி. பார்ப்போம், இதற்கான நீதி கிடைக்கும் பட்சத்தில் உண்மையிலேயே அது ஒரு நல்ல செய்தியாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். இது ஏதாவது நடக்குமா இல்லையா நீங்கள்லாம் கூற வேண்டும். மீண்டும் சந்திப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு காரைநகர் பீச் ரோட் வியாவியில் வந்து நிற்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்தை பாருங்கள். உங்கள் இடத்தை ஃபுல்லாக நாங்கள் காட்ட போகிறோம். அதுக்கு முன்னதால இந்த இடத்துக்குரிய சொந்தக்காரர் யாருன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். டாக்டர் ஜேலன், வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறேன்.
ஓகே,
மிகுந்த நலம். என்னை அநேகமானவர்களுக்கு அறிமுகமாக இருக்கும்.
ரைட்.
யாழ்ப்பாணத்தில் சுஜீவா ஆயுர்வேத வைத்தியசாலை என்று வைத்தமைத்து அங்கே குழந்தையின்மை, முடக்கம், ஓட்டிசம், பல நோய்களுக்கு சிகிச்சை அளித்து ஆயுர்வேதத்தில் ஃபேமஸாக அங்கே ஏதோ கடவுளாக பார்த்து அப்படியே கொண்டு வந்து விட்டார்.